அப்பா வணக்கம்ப்பா. இந்த குரு பூர்ணிமா நன்னாளில் உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு ரொம்ப வேணும்ப்பா. ஏன்னா எனக்கு ஒரு அன்பு காட்ட ஒரு தந்தையாக, வழிகாட்ட ஒரு குருவாக இருக்கிறது நீங்கள் தான்ப்பா. எப்போ நான் உங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேனோ அந்த 4 வருஷமாக என்னோடய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இப்போ எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக நான் வாழ்ந்துகிட்டு இருக்கப்பா. கண்டிப்பாக அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நீங்கள் மட்டும்தான்ப்பா. எனக்கு எப்படி ஒவ்வொரு நாளும் என்னென்ன பூஜைகள் செய்யணும்னு நீங்கள் சொல்ல சொல்ல நான் அதை கேட்டு கேட்டு செஞ்சு செஞ்சு இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும்ப்பா. கடவுள் புண்ணியத்தில், உங்களோட ஆசீர்வாதத்தில், கடவுளோட அருளால் ரொம்ப நல்லா இருக்கும்ப்பா. இன்னும் உங்களோட அன்பு ஆசீர்வாதம் எப்போதும் எங்களுக்கு வேணும்ப்பா. நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கணும்ப்பா. 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கணும்ப்பா. என்னை மாதிரி எவ்வளோதோ குடும்பங்களுக்கு நீங்கள் நல்லது செய்யணும்ப்பா. உங்களோட இதை கேட்டு எல்லாருமே பின்பற்றி நல்லா வரணும்ப்பா. எல்லா கஷ்டப்படுற குடும்பங்கள் எல்லாரும் நல்ல நிலைமைக்கு வரணும்ப்பா. இந்த நல்ல நாளில் உங்களோட ஆசீர்வாதம் எனக்கு ரொம்ப வேணும்ப்பா. நாங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம்ப்பா. நல்லபடியாக யாரோட துணையும் இல்லைப்பா, யாருமே எங்களுக்கு உதவலைப்பா. என் கணவரோட ஒருத்தரோட கஷ்டத்தால் மட்டும் நாங்கள் முன்னேறி வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம்ப்பா. அதுக்கு காரணமும் முழுக்க முழுக்க நீங்கள் தான்ப்பா. நீங்கள் சொல்ல சொல்ல நான் வாஸ்து நல்லா தீபம் போட்டு போட்டு இன்னைக்கு நல்லபடியாக சொந்த வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம்ப்பா. எங்களுக்கு மட்டும் கட்டலாம்னு நினச்சோம்ப்பா. மேலேயுமே வாடகைக்கு விடுற அளவுக்கு கடவுள் எங்களை கட்டுறதுக்கு எங்களுக்கு பலனை கொடுத்துருக்குறாருப்பா. கட்டிக்கிட்டு வர்றோம்ப்பா. கண்டிப்பாக அந்த கடவுளோட அருளால் நல்லபடியாக கட்டணும்ப்பா. உங்களோட ஆசீர்வாதம் எங்களுக்கு ரொம்ப அவசியம்ப்பா. நல்லபடியாக வீடு கட்டி பால் காய்ச்சணும்ப்பா. அதுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும்ப்பா. குழந்தைய இப்போ பொம்பளை பிள்ளை 9th போயிருக்காப்பா. அவளுக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும்ப்பா. அவள் நல்லா படிக்கணும்ப்பா. அவளை நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா. எங்கள் குடும்பத்துக்கும் எனக்கும் உங்களோட ஆசீர்வாதம் ரொம்ப அவசியம்ப்பா. உங்களோட தாழ் பணிந்து வணங்கி கேட்டுக்கிறேன்ப்பா. குருவா ஒரு தந்தையா உங்களோட ஆசீர்வாதம் எனக்கும் என் குடும்பத்துக்கும் அவசியம்ப்பா. என்னைக்கும் உங்களை வணங்கணும்ப்பா. உங்களை நான் ஃபாலோ பண்ணணும்ப்பா. எனக்கு அந்த அருளை கடவுள் கொடுத்தாருன்னா போதும்ப்பா. என் ஆயுள் முழுக்க நான் நீங்கள் சொல்கிறதை கேட்டு வணங்கி வந்தேன்னா எனக்கு அதுவே பெரிய பாக்கியம்ப்பா. உங்களை நான் குருவாக தேர்ந்தெடுத்ததே எனக்கு பெரிய பாக்கியம்ப்பா. என்னைக்கு நான் உங்களை கேட்க ஆரம்பிச்சேன்னா உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குப்பா. என் மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது, ஒரு தெளிவாக இருக்குது. எதுலேயுமே ஒரு தெளிவாக முடிவெடுக்கிறேன். இல்லைன்னா ரொம்ப குழப்பமான மனநிலைமையில இருப்பேன். எதை பற்றியும் பயம் இல்லை, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாங்கிற மாதிரி வருது. ஈசன் மேலே எனக்கு ரொம்ப பற்று இப்போ அதிகமாயிருச்சுப்பா. எனக்குள்ள ஒரு தெளிவு இருக்குது, ஒரு நிம்மதி இருக்குது. எதுலேயுமே ஒரு வந்து எப்படி சொல்கிறேனே தெரியலப்பா. ரொம்ப நான் இந்த அளவுக்கு நான் இப்படி இருக்கிறேங்கிறது என்னாலே நம்ப முடியலப்பா. அந்த அளவுக்கு எனக்குள்ள மாற்றங்கள், என் குடும்பத்திலே நல்ல முன்னேற்றம் மாற்றம் இருக்குப்பா. கண்டிப்பாக நல்லா வருவேன்ப்பா. எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கேன், இன்னும் நல்லா வாழுவேங்கிற நம்பிக்கை எனக்குள்ள இருக்குப்பா. ரொம்ப நன்றி. எனக்கும் நீங்கள் உங்களோட ஆசீர்வாதம் ரொம்ப அவசியம்ப்பா. ரொம்ப நன்றிப்பா. ரொம்ப நன்றிப்பா.